அப்படியே உன்னை பக்கத்துல என் பொண்டாட்டி பாக்குற மாதிரி
இருக்க. அப்படி போடா.
சூப்பர் ஃபிகர். அப்படியே என் பொண்டாட்டி மாதிரியே சைட்ல பார்த்தா.
என்ன ஒருத்த பொண்டாட்டி, என்ன ஒருத்த லவ் பண்றதா பாப்பியா?
எப்பவுமே நம்பிட்டு முருங்கா நல்லா இருக்காது, அத்துட்டு முருங்கா தான்.
ஆமா, என்னடி இவன்? நானே
நான் சொல்றேன், அவன் ஒன்று கேளு. எப்பவுமே இருட்டுல நிக்காத.
ஏன்
நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். என் பொண்டாட்டி நினைச்சு
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
விட பரவாயில்ல.
நானே வயிற்றுல இருக்கேன்.
யார் ராவா குடிச்சான்னா எப்பவுமே ராவா குடிக்கூடாது தெரியுமா? இது போல குடிச்சு கொடுத்தா நிறைய பேர் ரத்த ரத்தமா கைக்கிட்டு போய் சேர்ந்துடுறாங்க.
ஏன்
அது போல குடி தெரியாது ஏன் குடிக்கிறீங்க நீங்க? குடி தெரியாது ஏன் குடிக்கிறீங்க? இப்போ ஸ்கூல்ல போய் பாடம் என்னது கற்றுக் கொடுக்குறாங்க? எல்லாம் கத்துக்கணும். அதுக்கு தான் இதெல்லாம் கற்று தராங்க.
தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி தான் குடிக்கிற தொழிலும் கற்றுக்கணும் தான் போய் குடிக்கணும். இஷ்டத்துக்கு குடிச்சு விட்டு ரத்த ரத்தமா கைக்கின்னு போய்க்கிறீங்க. நான் சொல்ற மாதிரி கேளுங்க. நான் பொம்பளைக்கு தான் பாவம் பேஜாரு.
ஏண்டா
வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா பாவம் தூக்கின்னு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு ஆஸ்பத்திரி ஊரு தூரமாக அங்கேயும் நடக்கிறாங்க. இவங்க தான் அவனுக்கு நான் குடிச்சிட்டு பார்த்துங்க. அதனால உங்களுக்கு சொல்லித்தரமா குடிக்கிறது எப்படின்னு சொல்லித்தரேன். உங்க வீட்டுக்காரருக்கு சொல்லி கொடுக்கணும். நீங்க போய் ஒரு கோட்டை வாங்க சொல்லுங்க, அதை உடைய சொல்லுங்க.
எப்படி எப்படி?
பாதி ஊற்றும் பாதி வச்சுட்டு நான் அது 2 நாள் பத்து குடிக்க சொல்லுங்க. இந்த பாதியில் தண்ணி பாதி கலந்துட்டு அப்படியே குடிக்கக்கூடாது. நேராக கடைக்கு போய் மஞ்சள் வாய் போகணும் வாங்கின்னு வந்து அது தோலை உரிச்சிட்டு அந்த சொலையை தூக்கி போட்டு சொல்லுங்க. ஏன்னா சக்கரை நோய் வருது, கொழுப்பு அதிகம், அதெல்லாம் வேணாம். இந்த தோலை மட்டும் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க. இந்த கிளாஸ் ஒரு கையில் எடுத்து சொல்லுங்க. உள்ள விட்டு 2 ஆட்டு ஆட்டி எடுக்க சொல்லுங்க. ஆளுக்கெல்லாம் கலந்து தோலில் போடும், சரக்கு சுத்தமாக இருக்கும். குடிச்சிங்கன்னா 120 வயசு கேரண்டி நான் தரேன்.
ஆமா ஆமா, கிளாஸ்ல தோலை விட்டு ஆட்டாதீங்க.
அப்போ
ஏ போர், ஏ தொடப்ப கட்ட குடிக்கிறதே ரொம்ப தப்பு.
நான் தான் தொடர்பு கட்ட காலைல என்ன தானே குடிப்ப நீ?
நான் காலைல நான் பிடிக்கலாம் மாட்டேன், வேற ஒருத்தர் போய் புடின்னுவேன். நானே ரொம்ப டென்ஷனா இருக்கு குட்டி.
ஐயா உக்காண்ட இடுப்பு நோவுதா?
இடுப்புல இல்ல, எனக்கா பாவி, நானே வயிற்று
செம்ம வேலையா பின்ன உக்காண்டா ஐயா மறுபடியும் மறுபடியும் ஏந்திரா.
பாடமா வந்துச்சுன்றாங்களே, எங்கத்தான் போய் மடிஞ்சிச்சு.
சரி ஏந்திரா. எல்லாம்
அது இல்லை, எதுக்குன்னா எனக்கு அப்படியே போர் அடிக்குது.
போர் அடிக்குதா? நீ ஏன் போர்ல தண்ணி அடிக்கிற? கந்தல் போய் எடுக்குதானா? போர்ல அடிக்கிறா?
அந்த போர் இல்லடா, எனக்கு ஒரு மாதிரி வெறுப்பா இருக்குது.
வேற எந்த போரு?
என்ன வச்சு செய்யணும்.
யாரா வச்சு ஆடா என்னம்மா நீ வேற மன்னர் வச்சு செஞ்சுட்டு தளபதி வச்சு செஞ்சுட்டு அது யாரு இளவரசமாக்கிறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவேன்?
இல்லாது இல்லாது எள்ளு உண்ட நந்தவனம் போய்க்குது.
எங்க இருக்கா? வா.
கமா.
என்னங்க
மறந்து தராங்க.
என்னங்க என்னங்க?
ஏய் மினிமா, வா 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 மினிமா. ஏய் மினிமா, நீதான் மினிமா.
யார் மினிமா? என்ன இதெல்லாம் என்ன போய் மினிமான்னு கூப்பிடுறாங்க?
தூக்கத்தை கெடுறீங்களாடா டேய். உம்மா நீங்கெல்லாம் உங்க அம்மா முன்னாடி சொல்லுவோம், முன்னாடி எல்லாம் ஓட்டுறேன்டா.
ஏய் இவா
வா இப்படி.
உக்காண்டி தேத்து ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா இன்னைக்குதான் வெளியே வருது.
உக்காரதே போலாம்.
சொல்லு இப்படி வா.
ஆமா, முட்டை உடைத்தால் குஞ்சு வரத்தான் செய்யும்.
ஏய் குஞ்சுலாம் வரக்கூடாது.
கோயா வரும், அதுக்கு
அது நல்லா ஏன்னா பொந்த கோயிக்கலாம் அந்த மாதிரி வரணும்.
ஆனாலும் வந்து
பொந்த கோய் பெருசாக வரும், பரவாயில்லையா?
ஆமா, அப்படின்னு அதான் நல்லா இருக்கும். என்னதுரா அங்க என்ன மாத்தி மாத்தி என்ன பண்ணிக்கிறீங்க?
பாத்துக்கிறானுங்க.
பார்க்கலாம் கூடாது.
லாலிபப்பு.
நிஜமாவே சொல்றேன், அங்க இருக்கும்போது பாக்குறதெல்லாம் பிடிக்காதுடா.
செய்யணும், செஞ்சாதான் முடியும்.
நான் ஏற மாதிரி ஏற வேண்டியதுதான்.
சரி, நான் கேக்குறேன், யாரவன்
யார் சித்தி?
டேய் சுரேஷ் வந்து
இப்ப போனானே?
இப்ப போனா நாம யாரு?
மச்சான் சாமான் பெருசுடாது.
வாரி போட்டு வந்துருத்தானே.
இல்லம்மா, இப்ப போனா நாம யாரு?
யாரவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருக்கிறேங்க.
பொய் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேன் சித்தி.
நான் பார்த்தேன், என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
இப்ப என்ன நாலு கல்யாணம் பார்க்க முடியுது, ரெண்டு கல் தான்.
நாலு கண்ணுல தான் பார்த்தேன். இவன் ரெண்டு கண்ணுல, நான் ரெண்டு கண்ணுல.
ஏதோ உட்கார டேய் குருவா படுக்கணும்.
யாரவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இருக்கேன் சித்தி.
பாத்தியா பாத்தியா?
எடுக்காத ஜென்மத்தை, எதுனா வாயில அசிங்கமா வரும்.
இல்ல சித்தி, என் ஜென்மம்
என்ன பண்ணி என்ன பண்ணிக்கிற நீ? என்ன பண்றான்? அம்மா காரம் சொல்ல வந்தானா? எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாம் காரி போயிடறாங்க.
என்னன்னு
உங்க அம்மா காரி உன்னையா முயிறாங்க, இவங்க தான் முயிறாங்க.
எங்க அம்மா வேணா
இந்த தேவடியா வாழும் சரி, அந்த பொண்ணு பொல்லேட் மாதிரி சுத்தி கிடக்குது. இன்னத்துக்கு வளர்த்தாங்க, ஏது வளர்த்தாங்க, எல்லாம் காரி முயிறாங்க.
என்ன சொல்றாங்க?
இல்ல நான் கேட்கறேன், நீ போற இடம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. இதே உங்க அம்மா கூட இருக்கிறாங்க, போற இடம் தெரிஞ்சா வர இடம் தெரிஞ்சா எவ்வளவு என்ன
ஐயோ, ஏன் கேக்குறேன்? என்ன கோழி கேக்குறேன்.
அப்போ டபுள் வேலை முடிச்சு வந்தேன்னா
நான் போறது தெரியல, வரது தெரியல. நாய் தான் ஓடியாது பின்னாடி. எந்த நாய் ஓடியாது?
மோ ஒரு பேச்சு தானே, மோ ஒரு பேச்சு தோணும், மோ ஒரு பேச்சு தோணுமா.
நீ என்ன என்ன பேசிக்க நான் போறது தெரியல, வரது தெரியல.
அந்த பொண்ணு எதிர்க்க நடிக்காதம்மா, அந்த பொண்ணு எதிர்க்க நடிக்காத.
ஏன் என்ன நான்
ஏய் என்னடா, நான் என்ன அவ்வளவு ஒரு இதுவா இருக்கிறேன்?
இதோ அடா புடாலாம் கேட்காத.
ஏய் என்ன யாரா
நான் உனக்கு யார் தெரியுமா? சித்தப்பா மாதிரி.
தொடப்ப கட்ட முறிச்சுக்கோ.
சித்தி?
தோடா
அவன் எதை வச்சு சொல்றான் சித்தப்பான்னு?
அச்சா கூட பரவாயில்ல.
நீ சித்தின்றல்ல,
நீ நான் அம்மா வேணான்னு கூப்பிடுறேன்.
எங்க சித்தி?
சித்தினா அப்ப நான் உனக்கு சித்தப்பா.
சித்தப்பா என்ன வச்சுக்கிற நீ? டேய் டாபர்.
எப்படியா?
வா வா வா, லைன் லைன் வந்து பார்த்தல.
ஏய் என்னடா அது எக்கோ கடிச்சிருக்கிற?
அவன் ஏன் சிரிச்சான், எதுக்கு சிரிச்சான்னு எனக்கு தெரியும்.
அம்மா எல்லாம் தெரிஞ்சு எல்லாத்துக்கும்.
ஏன் என்னவா?
வாய்க்கு சிரிச்சிங்க.
ஐயோ ஐயோ. ஏய் இந்த
லேட்டு.
லேட்டு.
யாருன்னு சொல்லு, யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி, நான் மட்டும்தான் இல்ல சித்தி இங்க.
என்னடா இவன் வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்குறான்.
மோ நீ வித்தக்காரன்னு அதுக்கு தெரியாதே. நீ இப்ப வந்த, நீ சின்ன வயசுல நீ குசுப்பு மாரி இருப்ப.
ஆமா, யானைக்கால் நோய் எனக்கு.
ஒவ்வொரு தோட்டம் சொல்லி வச்சு இருக்கும். ஐயோ யானைக்கால் கீழ் ஒரு மாதிரி தோட்டமா சவுப்பா இருப்ப. அப்ப வேற எவ்வளவு துண்டு கவுன் தான் போட்டு இருப்பேன்.
அதெல்லாம் ஒரு நேரம்
அந்த கம்பி மேல நடப்ப பாரு, மேல அப்படி நடந்து போவ நீ. நான் கீழே பாப்ப மொத்தம் தெரியும். நீ கொம்புலாம் வச்சு நடக்குது. அதோட உங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த சாட்டில வச்சுன்னு ஆடுவாரு, டிங்கு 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 சூப்பரா ஆடுவாரு.
நல்லா இருக்கும்.
அதோட உங்க அம்மா மியூசிக் இன்னும் சூப்பர்.
எப்படி?
இளையராஜாவை மிஞ்சிட்டாங்க. அருமையா வாசிப்பாங்க. தள்ள ஒரு கூட வச்சுன்னு மியூசிக் வாசிப்பாங்க. உம்பும்பு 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 உம்பும்பு.
ஏய் ஏய் ஏய்,
பிரமாதமா மியூசிக். இளையராஜா ஒரு நாள் கூப்பிட்டாரு, சேர்ந்து செய்யலான்னு ஒரு படத்துக்கு.
என்னத்துக்கு?
ஆமா, அருமையான மியூசிக். உம்பும்பு உம்பும்பு
ஏ யாரும் இல்ல, எங்க அம்மா தான் உப்பு பண்றாளா?
மோ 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 அது உரிமை மேலமா தேக்கித்துமா. உம்பும்பு உம்பும்பு.
ஏய்
என்ன ஒன்றும் விளக்கம். இவங்களாம் அடிக்கிறாங்க டொங்குடக்கு டொங்குடக்குன்னு. அது அப்படி இல்லை.
ஏய் என்னடா யாரா அப்ப நீ எல்லாம் பேசாத.
சூடு ஏத்தா தண்ணி ஊற்ற அனுப்பிச்சிடுவோம் நான்.
என்ன ஏய் யார் அவன்?
யாரும் இல்ல சித்தி.
இப்ப தானே போனான், என்ன அப்படி போய் பேசுங்கிற?
என்ன ஏய்
என்ன நீ அமைதியாரு.
நான் உங்க வீட்டுக்காரருக்கு அவன் யாருமா?
அவன் பேசுவான்.
சித்தப்பா மாதிரி.
தொடப்ப கட்ட. ஏ என்னடா பெருப்பாடா?
சரி விடு, பெரியப்பா மாதிரி.
யாரு அவன்? ஏய்
ஆய்
என்னடா மேல வைக்கிற?
அப்ப கீழ் வைக்கிட்டா
ஆ
டேய் நான் ஒரு மகாராணி.
தெரிஞ்சு.
நான் நல்லா புரிஞ்சுக்கோ குட்டி.
ஆ ஆ சரி, நீ தான்
நான் ஒரு மகாராணி. ஒரு மகாராணி மேல கை வைக்க கூடாது.
அப்ப கை வைக்காத காலை வைக்கிட்டா?
கால வைக்காதயா?
அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்ப
ஓ
oh my God, oh my God. ஐயோ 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 ஐயோ,
ஏ சப்ப என்ன அங்க உள்ள கத்துங்கிற?
யாரு யாரு கவ்யா வந்துட்டாளா?
சப்ப
மோ அந்த சப்ப கல்யாணத்துக்கு போனாளா? சப்ப வந்துட்டாளா?
வந்துட்டான்.
ஆ எப்படி வந்தாவா? சப்ப கல்யாணத்துக்கு போனா சப்ப எப்போ வந்தா?
அவ்வளோதான்.
சப்ப கல்யாணத்துக்கு போனாமா, சப்ப எப்போ வந்தா?
தப்பு என்னடா தப்பு? ஏய் தனித்தனியா சொல்லணும்.
ஓ தனித்தனியா ஒரு ரெண்டு சொம்பு வாப்பா.
சொம்ப மாட்டாப்பா.
தனித்தனியா மோ சப்ப கிளந்து போனாளா, சப்ப வந்துட்டாளான்ற.
அப்படி இல்ல லூசு, நீ சொல்றது ஒரு ஆமா. தப்பு வந்துக்கிறான் அவன். அவன் அதுக்கடா வந்துக்கிறான், வந்துக்கிறான்.
மோ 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 அவ பேரு என்னம்மா?
இது கூட உனக்கு கூட தெரிஞ்சிச்சு அவன் வந்து. நான் கேக்குறேன்.
அடே என்னடா பேர் வச்சா இப்படி இருக்கு?
ஏய் யார் அவன்?
யாரு
ஏய் என்ன வாய் ரெட்டு பேர் இருக்குது.
அம்மா என்ன இதெல்லாம் கொடுமை. ஒரு அறியாத பொண்ணு என்ன ஏதுன்னு சொல்லிட்டோம்.
ஆ
ஒரு அப்பா அம்மா கிட்ட எது இருந்தாலும் A to Z.
ஆமா, ஓப்பனா சொல்லு எல்லாத்தையும்.
ஆமா, ஓ ஏய் ஓப்பனா சொல்ல சொல்றான்டி. சொல்லு, என்ன யார் அவன்? யார் அவன்?
மூழ்கி இரு இரு வரும் இரு.
லவர்
இந்த திருட்டு மூயெல்லாம் முழிக்காது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இவளை.
மோ இருமா, வாந்தி கூட உடனே வந்துருமா. இரு கொஞ்ச நேரம் அப்படியே காசு வரும்.
யார் வேலை?
சித்தி, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
ஆ
நாவு புள்ளியா, நாவு புள்ளியா, நாவு புள்ளியா?
ஏ நாகப்பனுடைய பிள்ளை வாயில வரும்.
எனக்கு வராது.
ஏ யார் அவன்?
நாங்க ஆமா, சும்மா பேசணும் சித்தி,
நாகப்பன் அவங்க பையன். அவங்க கூட நான் பேசியிருந்தேன், புரியல.
சும்மா சும்மா.
சும்மா தான் பேசிட்டு
பாச்சா பாச்சா, இந்த ஆயால என்ன பேசுது பாரு. இந்த மகாராணி இந்த வேலைக்கார வச்சுக்கிறா போல, அதுதான் புசு புசுன்னு பேசிக்கிறாங்க அப்படின்னு
பேசுவாங்க தான். ஆமா, இந்த சமுதாயத்துல ஒரு ஆடவரும் ஒரு பெண்ணும் பேசுனா இந்த எல்லாருமே ஒரு நேச்சுரல் இது தப்பா தான் பேசுவாங்க.
பாக்குற கண்ணுக்கு தவறா தான் நான் பொறுப்பு இல்லை சித்தி.
புரியுதா?
புரியுதுமா?
You understand?
I'm understand. நின்று தான் இருக்கிறேன்.
ஆ ஸ்டாண்ட் இல்லடா நின்னுங்கிற.
ஆ
ஏ இவன் என்னடி இவன் பைத்தியக்காரி என்னடா?
வந்துடு.
புரியுதா? ஒரு ஆம்பளை பையன் கூட நீ பேசிட்டு இருக்கிற, பாக்குறவங்க தப்பா சொல்லுவாங்க.
அவங்க பாக்குறவங்க தவறா பேசணும், நான் என்ன
அந்த ஜவுளி முடி வாங்க துட்டு கொடுத்தா
இது ஜவுரி முடியா? இதுவா ஜவுரி முடியா?
ஒட்ட
நான் ஏதோ ஸ்டைலா இருக்குன்னு இப்படி எடுத்து விடுறேன்.
பணம் சப்பன் மாதிரியே தெரியும்.
ஏன்டா இப்படி பண்ணி விடுற? அப்ப கூட அது மாதிரி வரமாட்டேங்குதுடா.
சரி சரி, இந்த ரேடியோ போனெல்லாம் எங்க வாங்க?
புனல் வாங்கினடா. என்னடா நானே இங்க என்ன கதை போய்க்குது?
ஹரிச்சந்திரா போயிங்குது. என்ன கதை போய்
சிரிக்க வச்சு பாரு குடும்பத்தை.
தம்பி சிரிக்குது.
எதுடா என்னடா
அவனு ஓன் பண்ண வெறுப்பேத்துறானுங்க.
என்ன என்ன பேசுன அவன்கிட்ட?
சும்மா தான் பேச
சும்மாலாம் பேச மாட்டேன். என்னன்னு சொல்லு இப்போ.
லைஃப் மேட்ரு.
சொல். என்ன மெயின் மெயின் விஷயமா என்னன்னு சொல்லு.
சித்தி. நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சித்தி.
மெயின் விஷயமா பீஸ் கட்டலாங்குதா?
ஆ புரியல.
காதல் தான்.
மெயின் விஷயம் பீஸ் கட்டலாங்குதா?
ஏன் சோரி விட்டு போயிடான்.
ஐயோயோ,
சித்தி, நான் எல்லா விஷயத்தையும் உங்களால சொல்லிடுறேன் சித்தி.
சொல்லு
இப்போ வந்து பார், வந்து பார்,
காதல்
சொல்லுடி சனினே மூதேவி.
வந்து பார். இப்பதான் பிரிக்கிறாங்க.
இப்பதான் எல்லா கதையும் வெளியே வருது.
வரும்.
சரி சொல்லு.
சித்தி, நான் அவரை காதலிக்கிறேன், அவரை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா, இந்த காதலால் நாடே கெட்டு போச்சு. காதல், இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து தெரிஞ்சா போதும் டயர் கீச்சு காடாச்சு. பாவம், ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான்.
ஆ
பையன் மட்டும்
டேய் நோவாத தள்ளி முடியலாடா. டேய்
ஏய் அவனை காதலிக்காத,
நீ அப்படியே தள்ளு வந்துக்கிறியா?
ஏன் சித்தி?
வேணாம் வேணாம்.
நான் அவரை தான் காதலிக்க போறேன், நான் அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நீ தான் அப்பாவோட எடுத்து சொல்லணும்.
அடங்க,
அவனுக்கு டாபு வேலை பாக்குறேன் உங்க அப்பா கிட்ட போய்.
இந்த காதல் முடிஞ்சு போச்சு.
நான் என்ன சொல்றேன், அவனா வேணாம். நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
நம்ம டெபாசிட் வேற, அவங்க
புரியுதா?
சித்தி, காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்கார தகுதி பார்த்து காதல் வர்றது கிடையாது.
கரெக்ட் கரெக்ட், இவ சொன்ன மாதிரி கரெக்ட்.
மனசு மனசு சேர்ந்தா காதல்.
என்ன
இந்த மழைக்கும் காதலுக்கும் ஒரு ஒற்றுமை இல்லம்மா.
என்ன ஒற்றுமை?
அந்த மழைக்குது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாதியா இந்த ஜாதியா லோபுக்குன்னு பேஞ்சிட்டு போகுது.
ஓகே,
அதே மாதிரி தான் காதல். இவன் நல்லவனா கெட்டவனா சாப்பிடுறானா கருப்பவன் லோபுக்குன்னு வந்து
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
தர தரன்னு ஊற்றி சவுண்டு கேக்குது.
அவன் வேணாமா?
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி, நான் அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
இந்த பார், ஒரு பெரியவங்க சொல்றாங்கன்னா கேட்க கத்துக்கோ.
மிஷின் ஆரம்பிச்சிட்டாங்கம்மா.
டேய், நான் என்ன சொல்றேன், வந்துட்டு தாலி அத்த பசங்க ரெண்டு பேரும் இப்படியான்னு பண்றீங்க.
கேள கேள, அதில் தான்
எதுல விட்டேன்? ஆ,
ஆ அப்படிதான்.
நான் என்ன சொல்றேன்னா அவன் வேண்டாம்.
எனக்கு அவர் தான் வேணும் சித்தி,
ஏய், பாத்திரம் மஞ்சி பிச்சு போடணும், கோத்திரம் மஞ்சி போட்டு இருக்கணும்டி.
கரெக்ட்மா. நீ கரெக்டாக பேசுமா, பழமொழியெல்லாம் நல்லா பேசுற.
ஆ,
1060ல பேசுனது
அவன் வேணாமா, நான் சொல்றது கேளு.
அவர் தான் வேணும் சித்தி.
ஒப்பு தூக்கு மாட்டி செத்துருவான்.
சாக மாட்டான் சித்தி, எடுத்து சொல்லுங்க சித்தி.
பின்னாடி ஆளு
அவனுக்கு என்ன அடிக்குது?
என்ன இது?
அவனுக்கு ஊடுக்குதா?
ஆ
வாசலுக்குதா?
ஆ கேளுங்க.
அவனுக்கு வாசலுக்குதா?
ஆ
எதுவுமே கிடையாது.
போட்டுக்கு துணிக்குதா?
அவனுக்கு செல்போன் இருக்குதா?
ஆ,
அதான் மெசேஜ் பண்றான். போனுக்குது.
வேணாம் வேணாம்,
சித்தி அவர் எனக்கு திருமணம் செய்யணும்.
அதுதான் லவ் பண்ண முடியும்.
அவர் பணம் வாய் போடுங்க சித்தி.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி.
ஆஹா,
தகுதி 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 சொல்றீங்க.
ஐயோ ஐயோ, எதிர்த்து பேச்சு.
ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில நீங்க எந்த தகுதியில இந்த அரண்மனைக்கு நீ தாலி கட்டி வந்து நினைச்சு பாருங்க.
இப்போ முடி பிடிச்சின்னு அடிச்சுட்டு போறாங்க பாரு.
அட கடவுளே, என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
48வது
நினைச்சா ஈரமாவுன்னு அவளுக்கு தெரியாது.
வேணாண்டி, இது சின்ன வயசு, லவ் பண்ற வயசு தான் வரும் தான்.
ஆ உம்மா ஒத்தா லவ் பண்றாங்க, எத்தனா தெரிதா?
எக்ஸ்பீரியன்ஸ் 48.
மிஸ் ஆகாது.
ஏய், நல்லா சிந்தித்து பார்க்கணும். என்னடா
ஒன்னும் வர மாட்டோமா சிந்தனா அச்சிங்கிறாப்புளுக்கு பண்ணிக்க பீஸ் குணுக்கு கூட்டு கலரி எடுக்கிறான்.
பனிக்காலம். ஆமாம் ஆமாம்.
என்ன பொண்ணு
புழுப்பா கூட கலாரி
உள்ள ஒட்டிங்கிட்ட பாரு.
என்ன பண்ணிருந்த?
நீ தான் சிந்திச்சு பேசுனா சிந்தனை வரமாட்டேங்குது.
சிந்தி கிடக்குறியா? ஐயோ மூஞ்ச பாரு, ஐயோ என்ன ஜில்லுன்னு இருக்குதுடா.
அழகா
அப்படியே
இல்ல நகுத என் கை சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா.
உனக்கு அடிக்கடி ஜில்லுன்னு ஆகும், சூடாகுமா?
வெதர் மாறுது இல்ல, வெதர் மாறுது இல்ல.
அவன் வேணாம், நான் சொல்றது நீதான்.
என்ன வேணாம் சொல்றது நீ கேளு, நான் சொல்றது நீ கேளு.
அவ்வளவுதான்.
என்ன நீ கேள்வி கேட்கறதுக்கு நீ என்ன கேள்வி கேட்க, நீ யாருன்னு கேக்குற?
பைத்த மேலே உனக்கு
நான் மகாராணி.
அடிச்சு வாய மூடு. மகாராணியா மகாராணி நானே எல்லாம் உனக்கு இந்த மகாராணி பட்டம் கிடையாது.
நல்ல வேடிக்கை பாக்குறோம்.
தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், அங்கங்க 5க்கோ 10க்கோ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறாங்க. லோ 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 தெரு தெருவா ரோடு ரோடா தெரு தெரு அங்கங்க ஆளுங்க நாட்டி அடிக்கிறாங்க. கரகாட்ட காரிச்சி எது எது?
எங்க அம்மா 5க்கு 10 ஊடு ஊடு ஆடினாங்க, தெரு ஆடினாங்க,
வேணாம், கோபப்படாதடா.
ஆமாண்டா,
பச்சான் பச்சான் ஆடினாங்க, சவுத் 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 ஆடினாங்க, ஏறிக்கிற ஏறிக்கிற ஆடினாங்க, சினிமா கோட்டா சினிமா கோட்டா ஆடினாங்களா?
அது நிஜமா தான். எங்க சுத்தி கண்டாலும் யாருக்கு தெரியும்?
எங்க அம்மா தெரு ஆடினாங்க ஐயா, ஆடினாங்க ஐயா.
எங்க சுத்தி கண்டாலும்
ஏதோ அப்படின்னு எனக்கு ஏதோ சப்போர்ட் பண்றான்னு பார்த்தா தேவையில்லாதோ தெரு தெருவா ரோடு ரோடா
என்னது?
என்னுடைய அப்பா ஏதோ கருப்பாயிட்டாருன்னு சொல்லிட்டு ஏதோ பாவம் பார்த்து புண்ணியத்தை பார்த்து இந்த தாலி நான் உனக்கு பிச்சையா போட்டேன். என்னுடைய அரண்மனைக்கு உன்னை மகாராணி என்ன வந்து நீ கேள்வி கேட்கற, என்ன கேள்வி கேட்க நீ யாரு?
இந்த தாலி
நான் உனக்கு பிச்சையா போட்டேன். அது நேரத்துக்கு தாங்குது.
ஆடு எப்ப நான் டிஸ்பிளே எப்படி இருக்குது, கண்ணாடி எப்படி இருக்குது பத்தியா? அவன் கை வச்சு நோண்டு நோண்டி குமுறி போய்க்குது பாரு.
ஃப்ரீ ஃபயர்
இந்த தேய்க்கிட்டு கூட்ட போய் சாமான் தேய்டா.
அவனா
ஏன் தேய்க்கூடாதாண்ணா?
என்ன சாமானா?
அவன் சாப்பிட்ற சாமான அவன் தான் ஜெயிக்கணும்.
மொத செய்
யார் சமானம்?
ஏன் அவன் சாமான அவன் தேய்க்கிறான்.
தக்காளி பக்கம் குஞ்சிலே பழுத்து போய்க்குதுங்கம்மா.
யாரு அவர்?
பிஞ்சில போயிட்டா தான் வெம்பாது.
அடுத்த மாசம் கல்யாணம்.
பத்தி ஆத்து மாதம் கல்யாணமா சூப்பர்றான்.
அவன் வேண்டாம். நீ ஆடி மாசம்
ஆடி மாசத்துல வச்சிடறான் கல்யாணம்.
ஏப்ரல் மாசம் கல்யாணம்.
வச்சுட்டா வீட்டுக்கிட்டு போடுவாங்க. அப்போ முடியுது.
உங்களை தானா?
நானு நீ போட்ட பிச்சை நீ போட்ட பிச்சைன்றிய.
ஆமா.
அன்னைக்கு நானா ஓடியாந்த. ஐயோ எங்க அப்பா உன்னை கற்பாயிட்டாரு. அரண்மனை மான மரியாதை போய் நான் ஓடியாங்க, நீ தாண்டி ஓடியாத. அம்மா இல்லாத அனாதை போட்டேன், நீ ஓடியாந்துட்டி.
இங்க பாருங்க, போ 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 போ
ஏய் நீ தண்ணி ஓடியாது.
அதான்
என் கருப்பு பொட்டி, என் கருப்பு பொட்டின்னு ஓடியாது. என் மானம் கட்ட தேவையா?
போ போ, அப்படி பாடி தேவடியா.
அவ்வளோதான்.
ஏய் அப்படிலாம் கேட்காத. என்ன எனக்கு கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும்.
என்ன உனக்கு என்னடி தகுதி? அது மானம் கட்டி என் சக்கரத்தி அது தொடப்ப கட்ட மூர்த்தி கூட அடி காரி முடிஞ்ச கந்துலு.
ஏய் அப்படிலாம் கேட்க கூடாது.
ஓட ஓடா ஓடி தேவடியா
ஏன் என்ன அடி ஒன்னா?
ஒரு சித்திக்கு மரியாதை கொடுங்க. நாடு நாடு
ஏ அடி நாலு அடி, அடி லோப்பரு, அடி லோலாயி, அடி பைபாஸ். யாரு பார்த்து கேக்குற?
பைபாஸா?
ஓடியா ஓடியா
ஏ ஜெய 48 அப்படியே உங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டம்.
கல்யாண பைபாஸா?
ஓடி தேவடியா. நீ என்ன பேச?
அடி ஓடி அவன் ஒரு ஆம்பி அவங்க அம்மா மூஞ்சில மாட்டு வண்டி ஓட்டா தொடப்ப கட்ட மூஞ்சி கூட மானம் கட்டி என் சக்காத்தி உனக்கு.
சூப்பர் சூப்பர்.
ஐயோ நாங்க தான் அந்த மாதிரி போட்டேன். நான் ஓடி அரண்மனைக்கு நாங்க ஓடி என்னன்னு
ஐயோ நாங்க ஓடாதம்மா. கருப்பு பூச்சி, என் கருப்பு பூச்சி நல்லா நல்லா ஓடாதம்மா.
சே போடி அப்படி போடி.
ஓடி தேவடியா. ஏய் உடம்பு கட்ட மூஞ்சி கூட மானம் கட்டியா சக்காத்தி
அதான் நீ ஓடியாடுற.
ஏ தேவடியா, நீ அவுட்டு.
உனக்கு. ஒத்திக்கிற வந்து ஓடி போயிட்டு
இல்ல இல்ல தேவடியா அவுட்டு. ஆமா, நீ இங்கிருந்தா திட்டிங்கிற. நீ அங்கிருந்து கோட்டை விட்டா அண்ணாண்ட போன, நீ இங்கிருந்தா திட்டுற.
என்னன்னு திட்டினாங்க?
அது இல்லாத இன்னும் நாங்க போய் லல்ல லல்ல அப்ப எதுவுமே காட்டல. நீ லல்ல இல்ல லல்ல இல்ல அப்ப நீ எதுவுமே காட்டல, மொத்தம் மூடி இருந்த. அவ வந்து காட்டினப்ப லல்ல இல்ல மொத்தம் திறந்து காட்டினப்ப. அதனால அவ ஜெயிச்சிட்டா, நீ தோத்துட்ட.
ஜெயிச்சா. இங்க என்ன நடக்குது?
நீ அவுட்டு. கபடி கேம் மாரி ஒரு புது கேம்.
சரி
கபடி கேம்ல வந்து கூறிக்கின்னு போகணும். இதை போய் அங்கே என்ன வேணாலும் திட்டிட்டு வரலாம். அது போல கேம். அடுத்த பொங்கலுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க, ஓஹோன்னு ஓடும்.
அவ முக்காடு போடணும். அந்த பொண்ணு அவ முக்காடு போடணும் வருவா.
எவ்வளோ கோவங்குதோ அவ்வளோ போய் திட்டிட்டு வாங்க.
இப்படி வா பையன்.
மானம் கட்ட தேவடியா.
நான் யார் தெரியுமா?
யாரு?
ரெப்பிரி.
ரெப்புரி.
ஆமா, நான் சொன்னாதான்.
இப்ப நான் காட்டல, அதனால அவ வந்து காட்டினா ஜெயிச்சிட்டான்.
ஆமா ஆமா, அப்படித்தான் ரெப்பிரி தான்.
என்ன கேக்குறா அவ?
அவன் உங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்குனே வர எப்படியா மான கிடையாது சக்கால்ச்சி.
என்ன
ஏய், எங்க அப்பா கிட்ட போய் சொல்லி இந்த தாலி அறுத்து அறுத்து அரண்மனை விட்டு உனக்கு வச்சு கத்துக்கோலடி.
ஐயோ, உங்க அப்பா கிட்ட போய் சொன்ன உடனே உங்க அப்பா அங்கிருந்து திப்பு திப்புன்னு ஓடியாந்து திப்பு திப்பு.
அதான் கொயா சண்டை ஆரம்பிச்சிச்சு.
ஆவுத்து போட்டு தான் ஓடியாயா.
ஏன் விருப்பம்?
கொயா சண்டை
ஆயே
உங்க அப்பா அங்கிருந்து ஓடியாந்து என் கிரவுண்ட்ல இங்க பேட் பால் ஆட போறானா?
போட்டா ரொம்ப நாள் ஆயிருக்கும் உங்களுக்கு. இதுதான் வரப்போகுது இப்போ.
ஏ பொண்ணா, என் மானவரியா, உன் கிரவுண்ட் ஏற்கனவே ஆல்ரெடி காலி தண்ணி அதாடி இந்த ஊர்ல இருக்கிற மொட்டை பையன் போற சிக்ஸ் போடுற அடிக்கிறான்.
நான் சிக்ஸ் போடல அடிக்க மாட்டேன், நான் டொக்கு தான் இருப்பேன்.
ஏன்டா
ஏன் தெரியுமா? பாலு கிரௌண்ட் விட்டு ஓடிடும், போகக்கூடாது, டொக்கே வச்சுட்டு.
எடி போயிடும். ஏன் பாய் போட்டு போட்டு அங்கேயோ பாய் போட்டு போட்டியா கிரவுண்ட்ல?
கேக்குற பாய். ஏய், உங்க அப்பா என்ன கற்பழிச்சான்னு சொல்றல்ல,
ஐயா இங்க வேற எடுக்கிறியா?
ஆமா.
உங்க அப்பெல்லாம் என்ன கற்பழிக்கவே கிடையாது.
ஐயோ உருண்டி அப்ப தெரியலையா?
கொயா சண்டை
ஐயோ சிரிக்காத சில்லுன்னு எனக்கு.
ஏ டாபரு,
ஐயோ அடிச்சுக்கிட்டு மாட்டேன்.
தேவடியா.
ஒரு போய் போய் ஒரு ஜென்மம்.
அவ சொல்றா அப்பா என்ன கற்பழிச்சுட்டானா?
ஐயோ நான் சொல்றேன், அங்க உங்க அப்பா ஒண்ணு இந்த அம்மாவை கருப்பாய்க்கல.
அங்க என்ன நடந்தது சொல்லாது.
அடட
உங்க அப்பாவுக்கு சரக்கு ஊத்துந்து நானு ஃபுல்லா படுக்கு போட்டது நானு, பக்கத்தில் பார்த்து இந்த அம்மா காலை தூக்கி போடுறது நானு, கத்துந்து நாங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தான் நடந்தது.
அடப்பாவி, நன்றி கெட்டவனே. ஐயோ அடப்பாவி, அடிப்பாவி, நாங்க உனக்கு என்னடி துரோகம் பண்ணோம்?
நடக்கல போ.
உனக்கு என்ன பாவம் பண்ணோம்? உனக்கு என்னடி மோசம் பண்ணோம்? ஏன்னா 5 10 கேட்டா கூட உனக்கு தூக்கி போட்டு நாய் மாதிரி கழுகுன்னு வார்த்தானே என் குடும்பத்தையே கெடுக்க.
பணம் பணம் என்னம்மா நீ நாயின்ட்டா நான்
பாவி, நீ நல்லா இருக்க, நீ நாசமா போட்டு அடி நாடோடி நாயே, அடி லோப்பரு லோலாயி
ஐயோ என்னம்மா நாசமா போ.
என்னடி சிறுக்கி உன் வார்த்தை ஏதாவது உன் செல்லாது.
பைபஸ் அடி அட்டோடு.
அடி இல்லாத தாசி இல்லாத வேசி உன் ஜாக்கல்
ஆமா, நீ தாசி கேட்டு பாரு, என்ன போடுவாங்க தாசியா, உன்ன போடுவாங்க தாசியா. சிரிச்சு கிடக்குற பொண்ணு.
எப்படி அடிக்கிறாங்க பாத்தியா?
அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரன்
பரவாயில்ல பரவாயில்ல, பாப்பாத்து
பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரன் உன் பாசம் செல்லாது. சொத்து பணத்தை இப்போது காட்டினால் உன் காசல் செல்லாது. எல்லாமே வீணாக போய்விடுமே. அடி என்னடி குடும்பத்தை கெடுக்க போனேன்.
ஐயோ ஐயோ
ஏ பெருமாளே, அம்மா
வா பாப்பு போட்டு போடுவாங்க.
பெருமாள்
ஓ நல்லா நவுத்து
அது பெருமாள்
பாவி, நீ நல்லா இருக்க, நீ நாசமா போனே. உன்னை நல்ல ஒரு அரண்மனைக்கு தாலி கட்டணும் பாவி. அநாத நாயின்னு அடி என் குடும்பத்தையே கெடுத்து வந்து நாடு ஓடி நாயே.
போட்டு நவுத்தியா, யாரும் பார்க்க கூடாது. ஒன்னா சிரிக்கல
ஐயோ அம்மா அப்பா, ஐயோ அட பாவி, நீ கூட நவுத்து நவுத்து என் கஷ்டத்தை நவுத்து பாவி.
நவுத்த என்ன
யாரும் மனுஷன் கஷ்டா
போட்டு என்ன அவ்வளோதான்.
அடி பாவி.
நாங்க தாராளம் போறேன். நீ
வான்மழையில் தான் நனைந்தாய்,
பெருமாளையா
வாசனதா.
மறைஞ்சிடுமா?
ஏய்
தான் நிறைந்தால் பாலினமும் கரைந்திடுமா?
வான்மழையில் தான் தெளிந்தால் மாநிலவோ
கரைந்திடுமா?
தீயிலே நீ இருந்தா நிலவொளிதான் கனவா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆடவிட்டு ஆலமரம் சாய்ந்தது.
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைத்து
நீ அரைச்சே
சந்தனமே
வாசனதா
நான் அரைச்ச சந்தனமே வாசனைத்தான் வாரலையே,
அரைச்சே சந்தனமும்
வாசனைத்தான் வாரலையே.
நேசமின்னா கோட்டையிலே காவலனோ வீரலியே. பேசாமல் போனதென்ன பாசபுறா விண்ணிலே.
பேசாம
ஏன் உள்ள விட்டுக்கு தானே?
பேசாமல் போனதென்ன
பாசப்புறா விண்ணிலே
பேசாமல் போனதென்ன பாச புயல் மண்ணிலே. இன்னும் சுமக்க வைத்த தாயே.
தாயே
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைத்து.
போட்டு நவுத்த போட்டு
அடி பாவி, நன்றி கட்டவளே.
யாரும் பேச ஆயா.
ஐயோ பாவடி, எனக்காக கொண்டு திருமணம் செஞ்சு பாவி.
ஏய், அந்த சைடு வச்சு.
ஏய் எடா.
ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம சாட்டி கோட்டை
ஏய் ஏய்,
ஏய்
வேட்டையாடி.
பூலாம் வைக்காத.
இதுவே உன் வயித்துல பெத்தெடுத்து போய் நான் இந்த மாதிரி செய்வியா?
ஏய், மம்மால தூக்கிடுவேன்.
என் பொண்ணு
ஏய்
எடு. மம்மால உங்க
ஏய், நான் உன் தூக்கணும், எந்த அம்பால தூக்கணும்?
ஓ பேச்சு திட்டுத்துமாலாம்.
அவன் அம்பால கேளு.
ஓ திட்டுத்துமா, நீ விடு. உன்னை யார் சொன்னா உன்னை தூக்க முடியுமாண்ணா? நீ தேர் மாதிரி இருக்கிற காஞ்சிபுரம் தேர் மாதிரி இருக்கிற.
குடிக்கூற நான்.
ஆமா, உன்னை யார் சொன்னா?
யார் சொன்னா?
ஒரு ரெண்டு நாள் ஏந்து மாட்டான்.
ஏய், எடு
எடியா
குடு குடு.
போட்டு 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 எடியா
கோவப்படுறால.
ஆபீஸா எங்க வைக்கிட்டா?
பேக்ல எத்து போய்,
மோ என்னம்மா சொல்றா?
ரமேஷ் தேவராஜ்.
பேக்ல எத்து போய் வைடா.
மோ சொல்றதுக்கு நான் தப்பா போறான்.
அதான் பேக்ல திருடா, என் பேக் எடுத்து போய் வைக்க.
தெரியும், எனக்கு தெரியும், தப்பா நினைக்க கூடாது. சரி விடு.
இல்ல, நீ என்ன பண்ற இப்போ? நான் என்னப்பா இது?
நீ தான் பேக்கில் வைக்க சொன்ன.
ஓ, பேக்குனா உனக்கு தான் பேக்கு.
ஆமா, இதான் பேக்கு. கேட்டு போறேன் யாருன்னா பேக்கு தான்.
பேக் எதிரா குட்டிய?
ஆ பேக்கு தான்.
ஆ, எங்க தனிஷ்?
ஆ அவரு தனிஷ் தூங்கிட்டான்.
தனிஷ் எங்க போயிட்டான்? தூங்கிட்டானா குழந்தை?
ஆமா, பேக்குன்னா இதான் பேக்கு. இது முன்ன.
ஏய், பேக்குன்னா அது இல்ல, பை.
ஓ அது பையன் சொல்ல வந்தேன், பேக்கு நீ தான் சொன்ன.
ஹேண்ட்பேக்.
ஏய், கேட்றா.
ஆ வச்சது எடுக்க சொல்ற பச்சா, வச்சது எடுக்க சொல்ற பச்சா.
ஆ ஓ, ஆ, எந்த முறைக்கு நாத்தனா கந்த முறத்துல சாப்பிட்டனா?
ஆ பைமொழி.
ஏய், அவனை கூப்பிடு.
ஓ போய்க்கிறாமா
யாரு?
நீ லவ் பண்றியா அவனை?
போய்க்கிறாமா.
நான் கூப்பிட மாட்டேன். நான் கூப்பிட்டா நீங்க எதனா செஞ்சிருவீங்க.
கூப்பிடுற. நீ இப்ப வாங்குற முதல்ல நீயே கூப்பிடுவ. கூப்பிடு அவனை,
பாவம். ஐயோ.
கூப்பிடு.
கதிர்வேலா, என்னை காப்பாத்துங்க.
வாங்க.
எல்லாரும் வாங்க, ஓடி வாங்க.
வா வா.
ஓடு ஓடு ஓடு.